Welcome and welcome back to Human Expert Tamil. நம்ம Human Expert தமிழில் நிறைய விஷயங்கள், நிறைய டிஸ்கஷன் நிறைய நம்ம பார்த்துருப்போம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்தவங்க முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து சதி பண்ணுவாங்க. ஸோ அந்த சதிகளிலிருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கை சில பேருக்கு வந்து கசப்பாகவும் கஷ்டங்களோடு இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
காரணம்ங்கிறது அவங்க தான், வேற ஒன்றும் இல்லை. ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேஜராக அங்கங்கே எல்லா பேருமே அந்தந்த இடத்துல வந்து கஷ்டப்படுவாங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நீங்கள் மேஜராக ஒரு லாங் டைம் அவங்களுடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான முன்னேற்றமும் அடையாமல் எப்பயுமே அப்படியே கசந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணங்கிறது அதுதான். அதற்கு ரொம்ப இன்னைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக இருக்கிறதுங்கிறது அட்ஜஸ்ட்மெண்ட் மென்டாலிட்டி தான். ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணினாலே வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சிடுறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ராங் ஃபிலாசபி. அது வந்து எல்லா இடங்கள்லையுமே எல்லா விஷயங்கள்லையுமே வந்து அது ஒத்து போகிறது கிடையாது. ஸோ அதனால அவங்க வாழ்க்கை அதிகமாக ஒருத்தவங்களுக்கு கசப்பாக இருக்குன்னா அவங்க அதிகமாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு.
வாழ்க்கையில வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றம் வந்து கொண்டு போறோம் அப்படின்னா அந்த நெகட்டிவான பீப்புள்ஸ் வந்து சுத்தி இருப்பாங்க. ஸோ அவங்கள எப்படி ஹேண்டில் பண்றது?
அவங்கள நீங்கள் வந்து அப்படியே விட்டுறது தான் ரொம்ப நல்லது. அவங்கள நீங்கள் ஹேண்டில் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ண முடியும்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் போய் என்ன பண்ணுவீங்க, அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு, அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு எதையாவது ஒன்று யோசிப்பீங்க. அதுக்கு தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். அல்லது ஏதாவது ஒரு விஷயத்த செய்வீங்க. ஸோ அந்த நீங்கள் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யறனால நீங்கள் வாழ்க்கையில முன்னேற்ற பாதைக்கு போகிறதுக்கு வந்து தடைபட்டு போயிடும். அதனால அவங்கள வந்து அப்படியே விட்டுறதான் முக்கியம். அதனால வந்து அவங்க வந்து சமாதானப்படுத்தணும்னு நினைச்சாலே நீங்கள் வந்து தோக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதை மட்டும் தெரிஞ்சுக்கணும். அவங்க ஆயிரம் நாள் பேசட்டும், நாளைக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் முன்னேறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பேசுவாங்கன்னா, நான் அப்பயே சொன்னேன் இவன் பெரிய ஆளாக வருவான்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் அவனுடைய கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்லாம் அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்கள அப்படியே விடுறதா ரொம்ப நல்லது.
இப்போ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா சில பேர் கிட்ட வந்து காசு வாங்கினா இன்னும் ஒர்க் அவுட் ஆகுது, சில பேர் வந்து வந்து நின்று விளக்கேற்றினா ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பிக்கைகள் வந்து நம்ம மனுஷங்களுக்கு நிறைய இருக்கு. ஸோ அந்த நம்பிக்கை உண்மையா பொய்யா?
அதுக்கு ஒரு அருமையான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த ஒரு ஃபேமஸான நடிகைகளாக இருக்கிறாங்கல்ல, அவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஃபேமஸாக ஒருத்தவங்க ஆகிட்டு வர்றாங்க, நல்லா ஃபேமஸ் ஆகிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஜுவல்லர் ஷாப்லாம் இருக்குல்ல, அவங்க வந்து கூப்பிடுவாங்க. ஈவன் இப்போ இந்த லலிதா ஜுவல்லர்ஸ், இதை இந்த மாதிரி ஒவ்வொரு ஜுவல்லர்ஸையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நடிகைகளை வந்து கூப்பிடுவாங்க. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அந்த ஜுவல்லரி ஷாப் அப்படியே மேலே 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 போயிடும். விளக்கு ஏற்றி வச்ச இவங்க ஃபார்ம் அவுட் ஆகி கீழே போய் ஒண்ணுமில்லாம போய் அப்புறம் கடைசியில் வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறது போல போயிடுவாங்க. அப்போ இங்கே அதிர்ஷ்டம்ங்கிறது எங்கே இருக்கு? விளக்கு ஏற்றுறவங்க தானே முதல்ல ஃபர்ஸ்ட் பெரிய ஆளாக இருக்கணும், அவங்க ஆகாமல் இவங்க ஆயிட்டாங்க பாருங்களேன். ஸோ அது எல்லாமே நம்மளுடைய அடிப்படையான ஒரு நம்பிக்கை அடிப்படையில் தான் இருக்குது. சில நேரங்களில் நம்மளுடைய அதீத பயமே இதுக்கு ஒரு காரணமாயிடுது, வேற ஒன்றும் இல்லை. எந்த ஒரு மனசு வந்து ரொம்ப பயமாகவும் பதட்டமாகவும் இருக்கோ அந்த ஒரு மனசுக்கு தெளிவு அப்படிங்கிறது ஒன்று இருக்காது. எந்த ஒரு மனசு தெளிவா இல்லையோ அப்போ எல்லா ஒரு விஷயத்தையும் அந்த மனசு அப்படிங்கிறது நம்ப ஆரம்பிச்சிடும், அதிகமான குழப்பத்துக்குள்ள போயிடும். அப்போ அடுத்தவங்களை அதிகமாக சார்ந்திருக்க ஆரம்பிச்சிடும். அதனுடைய அடிப்படையில் வர்றதான் இது எல்லாமே. ஸோ இது எல்லாத்தையும் விட்டொழிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
ஸோ இப்போ ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலோ இல்லை வீடு கட்டுறோம், ஏதாவது ஒரு முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா சில பேர் வந்து பிடிக்காதவங்க வந்து சூனியம் வச்சு இது பண்ணுறது, சூனியம் வச்சுட்டாங்கப்பா அதனால தான் பண்ணி இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா இல்லை அது கண்டிப்பாக இருக்கா சூனியம்ன்றது?
பொதுவாக வந்து இப்போ சூனியம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆன்மீக ரீதியாக அந்த பிளாக் மேஜிக் செய்யக்கூடிய தா அந்த மந்திரவாதிகள் அவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து சூனியம் வைக்கும்போது என்ன செய்வோம்னா, அவங்க சொல்கிறது சூனியம் வைக்கும்போது என்ன செய்வோம்னா, அவங்களுடைய துணி, அதே மாதிரி அவங்களுடைய அவங்க யூஸ் பண்ண செப்பல்ல ஏதோ ஒன்று, அவங்க வந்து நடந்து போன அந்த பாதையினுடைய அந்த மண் பிடி, அந்த பிடி மண், இதெல்லாம் நாங்கள் எடுத்துக்குவோம், முக்கியமாக அவங்களுடைய ஹேர் எடுத்துக்குவோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அதை வச்சு சூனியம் வச்சா ஏதாவது நடக்கும்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே வந்து இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது உண்மையிலேயே அது நமக்கு ஒரு பெயினை ஏற்படுத்துங்கிறது உண்மை. சரிங்களா? இப்போ அவங்களுடைய முடியே இருந்தாலும் கூட அந்த முடியை வந்து எடுத்து யாராவது ஒருத்தர் ஏதாவது பண்ணாங்கன்னா அந்த முடி மூலமாக நமக்கு ஒரு அலர்ஜியான ஒரு பெயினை ஏற்படுத்துகிற ஒரு வலி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கிறது வருங்கிறது உண்மை. பட் அது எல்லாமே மைல்டாக சிம்டம்ஸாக தான் இருக்கும். அது வந்து ஒருத்தவங்களை வந்து என்ன பண்ணிட முடியாதுன்னா, ஒரு பெரிய நோய்வாய்ப்பட்டு ஒருத்தவங்களை படுக்க வச்சிட முடியாது. அதே நேரத்தில் அவங்க வந்து செய்யக்கூடிய சிந்தனைகள் எல்லாத்தையுமே வந்து சூனியம் வச்சனால அவங்க சிந்தனை எல்லாத்தையுமே மாறும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஒரு மைல்டான ஒரு பிரச்சனை ஏற்படுத்துமே தவிர மற்றபடி அதை பற்றி பெரிய அளவில் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
முன்னேற்றத்துக்காக நம்ம ஓடிட்டு இருக்கும்போது நிறைய வந்து நம்ம கஷ்டப்படுவோம். அப்ப முன்னேற்றம் முக்கியமா, நிம்மதி முக்கியமா?
ஆக்சுவலாக உண்மையிலேயே ரொம்ப நல்ல கேள்வி. என்னன்னா, இன்றைக்கு அதிகமான மக்கள் வந்து நிம்மதியை தொலைச்சிட்டு நிம்மதி தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. நிம்மதிக்காக வந்து தன்னுடைய முன்னேற்றத்தை வந்து வேணான்னு சொல்லிட்டு வந்தவங்க இன்றைக்கு அதிக பேர். முக்கியமாக வந்து ஒரு விஷயத்துல பயங்கரமாக போராடிட்டு இருப்பாங்க. திடீர்னு கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆனவுடனே அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டு செட்டில் ஆகணுங்கிற ஒரு மனப்பான்மையில அப்போதைக்கு எந்த வேலை கிடைக்குதோ அல்லது சீக்கிரமா செட்டில் ஆகிறதுக்கு என்ன வழி பண்ணணுமோ அதை பண்ணிடுவாங்க. அந்த ட்ரீம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட்டுருவாங்க. ஸோ இப்படி நிம்மதியை தேடி வந்து கடைசியில் அந்த வாழ்க்கையில வந்து நிம்மதி இல்லாமல் போற ஆட்கள் என்பவர்கள் நிறைய இருக்கிறாங்க. என்றைக்குமே எந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்த முன்னேற்றம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை வந்து என்னைக்குமே வந்து நீங்க விட்டு கொடுக்க கூடாது. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எல்லா விதமான விஷயத்தையும் விட்டு கொடுக்கலாமே ஒழிய, ஆனா இந்த விஷயத்தை என்ன எக்காரணத்தை கொண்டு நீங்க விட்டு கொடுக்க கூடாது. யார் ஒருத்தவங்க விட்டு கொடுக்காம இருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், முன்னேற்ற பாதை அப்படிங்கிறது பல நேரங்கள்ல வந்து நமக்கு வந்து ஒரு ட்ரை பீரியடை தந்துடலாம். அதாவது எந்த விதமான பிரயோஜனமே இல்லாம இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து நம்ம வந்து அதுல எந்த பயனும் இருக்காது, நம்ம போக வேண்டிய ஒரு கட்டாயம். அந்த நேரத்துல எல்லாரும் உங்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்ன வேஸ்ட் பையன், ரொம்ப இதை பண்ணிட்டு இருக்கானே, இந்த பொண்ணு போய் இப்படி பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் அவங்க கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நாம் அந்த நேரத்துல ரொம்ப கான்பிடண்டா இருந்து அவங்களுடைய விமர்சனங்களை தூக்கி எறியணுமே ஒழிய விமர்சனத்துக்காக அந்த முன்னேற்றத்தை தூக்கி எறிஞ்சிடக்கூடாதுங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க, சடனாக லாஸ் ஆகிடும். அந்த வீட்டில் இருக்க சில்ட்ரன்லாம் வந்து அதை பார்த்து ஒரு பெரிய பயந்து பயந்து தான் இருப்பாங்க. ஃபியூச்சரில் அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவு. மிகப்பெரிய ஒரு அடிபட்டிருக்காங்க அப்படின்னா ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அடிபட்டிருக்காங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ஃபியூச்சர்ல அந்த எடுக்க மாட்டாங்க. பட் ஒருவேளை அந்த கிராண்ட்சன் ஒருவேளை அவங்களுடைய வம்சாவளியில வர அடுத்த வம்சாவளி வேணா எடுக்கலாமே ஒழிய அவங்களுக்கு அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும். சில எக்ஸப்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. சில ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருவேளை ஆமா அப்பா வந்து இந்த மாதிரி பண்ணனாலதான் தோத்துட்டாரு, ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணாம வேற மாதிரி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அப்பா வந்து நிறைய செலவழிச்சனால அவர் தோத்துட்டாரு, ஸோ நாம என்ன செய்யணும், அதிகமா செலவழிக்காம உழைப்புகள் அதிகமா போடணும் இப்படிங்கிற மாதிரியான ஒரு மெத்தடாலஜி கூட அவர்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ சில பேர் அந்த பிஸ்னஸ் பெரிய ஆளாக இருப்பாங்க, அடுத்த ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே உடச்சிருவாங்க அந்த பிஸ்னஸை. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆக்சுவலாக என்ன அர்த்தம்னா, அது பேர் பொறுத்த வரைக்கும் அது இயல்பான ஒரு விஷயம் தான். அது லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சின்ன வயசுல இருந்தே நம்மளோட சைல்டுஹுட்ல இருந்தே ஒரு மாதிரியான ஒரு வாழ்க்கை முறைக்கு நம்ம பழக்கப்பட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுல அது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ராஜாவோட ஒரு வாழ்க்கை முறையா கூட இருக்கலாம். பட் அது வந்து நமக்கு ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படுத்தும். நாம வந்து ஒரு டிஃப்ரெண்டா தான் செய்ய நினைப்போம். இளவரசர் சார்லஸ் என்ன பண்ணாங்க, டயனாவோட மறைவுக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அரசராக வந்து இருந்தாங்க. இப்ப அடுத்து அவர்களுடைய சந்ததியில் பாத்தீங்கன்னா எங்களுக்கு அரசர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. காரணம் என்னன்னா அந்த ஒரு லைஃப் ஸ்டைல ஒரு மிகப்பெரிய ஒரு சலிப்புத்தன்மை வந்துடும். சிம்பிளா வாழ்றதா நல்லது அப்படின்னு நம்ம அப்படின்னு அவர் நினைக்கிறார். இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் சிம்பிளா வேண்டாம், நம்ம அந்த மாதிரி வாழ்றதா நல்லதுன்னு நினைக்கிறோம். இது எல்லாமே ஒரு வாழ்க்கையினுடைய இயக்கத்தினுடைய ஒரு இயல்பு தான், அதுல ஒன்றும் தவறு இல்லை. பட் எந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது தவறான ஒரு விஷயம்னா, நாம வந்து இப்படி வாழ்றது, அதாவது எந்த விதமான ஒரு கோலும் இல்லாம வாழ்றதுதான் ஒரு வாழ்க்கை அப்படின்னு மட்டும் நம்ம போயிடக்கூடாது. அது உண்மையிலே தவறான ஒரு விஷயம் தான்.
இப்போ நம்ம முன்னேற்றத்துக்கு எது செஞ்சா நம்ம வாழ்க்கை மாறும்னு நீங்க நினைக்கிறீங்க?
உங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய மனசுக்குள்ளேயும் வந்து ஒரு டீப்பா வந்து ஒரு ஆசை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு இன்னர் ட்ரீம் அப்படிங்கிறது, ஒரு இன்னர் தாட்டுங்கிறது, ஒரு இன்னர் கிரேவிங் சொல்லக்கூடிய ஒரு விதமான ஒரு ஆசை ஒன்று ஒன்று இருந்துகிட்டே இருக்கும் உள்ள. அந்த ஒரு விஷயத்துக்கு முதல் மதிப்பு கொடுக்கும். அந்த மதிப்பு கொடுத்து அதை எப்படி வந்து ஒரு ஷேப்பா அந்த வாழ்க்கையில ஒரு ஷேப்பா வந்து மாத்தி கொண்டு வர, இந்த வாழ்க்கைக்கு கொண்டு வரணும்னா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ட்ரீம் ஆக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாதிரியான பிளான் கொண்டு வந்து நீங்க இது பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா முன்னேறும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நினைச்சு நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப வந்து அலட்டிக்கிட்டு ஐயோ எப்படியோ வாழ்ந்தா சரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு தயவு செய்து நீங்கள் போடாங்க. ஸோ என்னைக்குமே நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெருப்பை வந்து என்னைக்குமே வந்து அணைய விடாம பாத்துக்கிறது தான் நம்மளுடைய கடமை. அது செஞ்சால் கண்டிப்பா வாழ்க்கை மாறும்.
மத்தவங்க பொறாமப்படுவாங்க நம்ம முன்னேற்றத்தை கண்டு. அப்படி பொறாமப்படும் போது நம்ம முன்னேற்றம் வந்து கெடு கெடுமா?
இது பொதுவாக எல்லாத்துக்குமே ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கு. பொதுவாக திடீர்னு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற வந்துகிட்டே இருக்குன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மேலே வரோம் அப்படின்னா உடனே உடனே வந்து நாம வந்து ஒரு பயப்பட ஆரம்பிப்போம், மற்றவங்களா பொறாமப்படுறாங்க அதனால இப்போ கெட்டு போயிருமோன்னு. ஆனால் உண்மையிலேயே அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் என்பது கிடையாது. நீங்க அவங்க பொறாமப்படுறதை நினைச்சு நீங்க பயந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க கெட்டு போவீங்க. இவ்வளவுதான் ஒரு விஷயம். அந்த பொறாமைங்கிறது உங்களுடைய அடி மனசுல வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொன்னா, ஐயோ இவங்க பொறாமப்படுறாங்களே நம்ம ஒண்ணுலாம் பெருமோ ஒண்ணுலாம் பெருமோங்கிற ஒரு பயம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் அப்படிங்கிறது உங்களுடைய மனசுக்குள்ள வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர்களுடைய பொறாமை என்பது உங்களை வந்து தாக்கும், உங்களுடைய முன்னேற்றத்தை அது கெடுக்கும். So it's all depends upon you. இது உங்களை சார்ந்ததுதான். என்னைக்குமே வந்து யாரு சொல்றதையுமே ரொம்ப மனசுக்குள்ள வந்து எடுத்துக்காம இருக்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம் தான். அதே நேரத்துல நாம் பயந்திருக்கும் போது தான் இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் நமக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பய பயப்படும் போது நம்மளுடைய மனசுங்கிறது ஒரு திறந்துருது. யார் சொன்னாலும் அதை வந்து நம்பக்கூடிய, ஏன்னா என் மேல எனக்கு நம்பிக்கை இல்லைங்கும் போது மற்றவங்க யார் சொன்னாலும் நான் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வந்து போயிடுது. ஸோ நம்மளுடைய தன்னம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமா அதிகப்படுத்துறது மூலமா இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நம்ம ஈஸியாக வெளியே வர முடியும். என்னைக்குமே வந்து இயல்பாக பொறாமை என்பது நம்முடைய முன்னேற்றத்தை கெடுக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பயங்கள் போக்குறதுக்கு ஏதாவது டிப்ஸ், வழிகள் ஏதாவது இருக்கா?
சிறு சிறு பயங்கள், அதாவது ஆக்சுவலா இப்ப அந்த பயமெல்லாம் எது மூலமா வந்துச்சுன்னு சொன்னா, நம்மளுடைய பாஸ்ட்ல நம்ம செஞ்ச ஹேபிட்னால தான் வந்திருக்கும். நம்மளுடைய ஹேபிட், நம்மளுடைய பிஹேவியர் இல்லையா, அது மூலமா தான் வந்து நமக்கு ஒரு வாழ்க்கை வந்திருக்கும். நம்மளை பயமுறுத்துற மாதிரி ஒரு வாழ்க்கை இப்போ இருக்குல்ல, ஒவ்வொரு விஷயத்தை கண்டு பயப்படுறோம்ல, இந்த ஒரு வாழ்க்கை முறைங்கிறது நம்மளுடைய ஹேபிட் மூலமா நமக்கு வந்தது தான் இல்லையா. நாம ஒன்றும் சின்ன குழந்தைங்க கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு நமக்கு. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல இப்போ இது எல்லாமே இந்த வாழ்க்கை முறை எல்லாமே நாம அமைச்சுக்கிட்டு தான் இல்லையா. ஸோ அப்போ பயத்தை வந்து மாற்றணும்னா நம்மளுடைய பேசிக்கா இருக்கக்கூடிய நம்மளுடைய ஹேபிட்டை மாற்றணும், நம்மளுடைய பிஹேவியரை நம்ம மாற்றணும். எந்த ஒரு பிஹேவியர் அப்படிங்கிறது உங்க மேல உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்குமோ. ரொம்ப சிம்பிள். நீங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரே விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுடைய கான்ஃபிடென்ட் அதிகமாகும் அப்படின்னா அப்ப அந்த பிஹேவியரை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அதுக்கு உங்களுடைய மனசே தடையா இருக்கும், நீங்களே தடையா இருப்பீங்க. உங்களுடைய மனசே டிஸ்ட்ராக்ட் பண்ணும், எல்லா விதமான குழப்பத்தை ஏற்படுத்தும். சின்ன சின்ன விஷயமா எடுத்து எடுத்து அந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது நமக்குள்ள வந்து அந்த கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறதாகும். அந்த கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது செல்ஃப் எஸ்டீம்னு சொல்லுவாங்க, நம்மை பற்றி நாம் நினைக்கக்கூடிய சுய மதிப்பீடு சரிங்களா. நம்மளை பத்தி நம்ம கன்சிடர் பண்ற எப்படி அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த மார்க் அதிகமாகும். அந்த மார்க் அதிகமாக அதிகமாக இந்த மாதிரியான பயங்கள் அப்படிங்கிறது போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
நம்ம மனசுல வந்து முடியாதுன்னு ஒரு தாட் வருது இல்ல, அது எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது?
இப்போ ஒரு ஆக்சுவலாக உண்மையிலேயே வந்து பார்த்தோம்னா எல்லா விதமான விஷயத்தையும் நம்ம முடியாது அப்படிங்கிற மாதிரி தாட்ஸ்லாம் வராது. ஃபார் எக்ஸாம்பிள் என்னால் சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, என்னால் வந்து என்னுடைய வேலைகள்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வராது. பொதுவாகவே வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது அதில் நமக்கு வருது இல்லையா, அந்த விஷயத்தை என்னால் சாதிக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா இது வரைக்கும் எத்தனையோ தடவை நான் முயற்சி பண்ணி தோத்து போன விஷயமா இருக்கலாம். இல்ல அதை பார்க்கும் பொழுது அதை பார்க்கும் பொழுதே அதனுடைய ரிசல்ட்டை பார்க்கும்போது எனக்கு தோணுது, இவ்வளவு விஷயத்தெல்லாம் நம்மளால செய்ய முடியாதுப்பா, இவ்வளவு பெரிய சாக்ரிஃபைஸ், இவ்வளவு பெரிய எஃபோர்ட்லாம் நம்மளால போட முடியாதுன்னு தோணுது. அப்படிங்கிறனாலே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு முடியாதுங்கிற எண்ணத்தை வருது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா நம்மளை நாம அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன் முடியாதுன்னா ஏன் முடியாது இல்லையா, என்ன ஒரு காரணத்துக்காக இந்த ஒரு விஷயம் எனக்கு தேவைப்படுது, ஏன் இதை முடியாதுன்னு என்னுடைய மனசு நம்புது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அப்படி யோசிக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுடைய காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த காரணத்தை நம்ம கிளியர் பண்ணணும்னு சொன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு நிறைய எஃபோர்ட் போடணும்ப்பா, அதுக்கு டைம் அப்படிங்கிறது எனக்கு இல்லை, ஸோ என்னால் அது முடியாது அப்படிங்கும்போது அப்போ அந்த டயத்தை வந்து நம்ம அலர்ட் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் உழைச்சா போதும், ஸோ இதை கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல அல்லது ஒரு மாசத்துல இத்தனை மணி நேரம் உழைப்போம், அப்போ அது தேவையான ஒரு உழைப்புங்கிறது வந்துருது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிளானிங்லாம் வரும்பொழுது நமக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும், ஆ ஓகே இதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முடியாதுங்கிற எண்ணம் வர்றதுக்கான காரணம்ங்கிறது அது அதை ரீச் பண்றதுக்கான சரியான வழியை இன்னும் நம்மளுடைய மனசு கண்டுபிடிக்கல. ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம நம்ம மனசு ஹெல்ப் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது வந்துடும்.
குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே மோட்டிவேஷன் கொடுத்து அவங்களோட முன்னேற்றத்தை வந்து நம்ம இப்பத்துலேருந்தே பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான மோட்டிவேஷன் அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்?
ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் செஞ்சா போதும், அவங்களுக்கு பொறுப்புகளை கொடுக்கணும். ஒரு விஷயத்த வந்து ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் அவங்க அவங்க அந்த விஷயத்த செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்புகளை கொடுக்கணும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து அந்த விஷயத்த செய்ய பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வேணாம் வேணாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை நீ செஞ்சாதான் உனக்கு தேவையான இந்த விஷயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பை அவங்ககிட்ட விட்டுறணும். இடையில இடையில போய் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணவே கூடாது. கடைசியா முடிஞ்சு வரும்போது கொண்டா ரிசல்ட் என்ன வா பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்ப அவர்கள் செய்யக்கூடிய பெரிய பெரிய தவறா இருந்தாலும் கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம போகணும். பரவாயில்ல அடுத்த தடவை வந்து நம்ம சரியா கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம செஞ்சோம்னு சொன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தானே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கறது, அதற்கு பிறகு அவங்க தவறு செஞ்சாலும் அதுக்கு ஓகேன்னு சொல்லி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போறது. இந்த ரெண்டு விஷயத்த செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு மோட்டிவேஷன் அப்படிங்கிறது வந்துருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் தான்.
இப்போ சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணாலும் இல்லை பெரிய பெரிய கடைகளோ வந்து அந்த இரும்பு மாதிரி வச்சு ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதை வச்சு அவங்களுக்கு வந்து முன்னேற்றம் கிடைக்குதுன்னு நம்புறாங்க. அது உண்மையா பொய்யா?
ஆக்சுவலாக இன்றைக்கி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு தகடு, சும்மா ஒரு அந்த அந்த உலோகம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபாங்கிறது.
ம்.
இவங்க உடனே மந்திரிச்சு தரகு தகடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாங்கிறதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. சில ஆட்கள் எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டாலே வந்து ஐம்பதாயிரம் ரூபா தரணும் அப்படி இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுட்டு இருக்காங்க. பட் அதனால எந்த விதமான பிரயோஜனம் கிடையாது. இது எல்லாமே நம்மளுடைய எமோஷனல் பேலன்ஸ்க்காக பண்றது, நம்மளுடைய சுய நம்பிக்கைக்காக பண்றது. அதான் விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு வந்து என் மேல நம்பிக்கை இல்லையோ ஆட்டோமேட்டிக்காக அடுத்தவங்களை நான் நம்ப ஆரம்பிப்பேன் இல்லையா? என்னால் ஒரு விஷயத்த பண்ண முடியாதுங்கும் போது தான் அப்போ யாராவது ஒருத்தவங்க பண்றவங்கள பார்க்கலாங்கிற மாதிரியான ஒரு ஒரு திங்கிங் அப்படிங்கிறது வரும். என்னாலே யோசிச்சு என்னுடைய வாழ்க்கையை நானே வாழ முடியுங்கிற பட்சத்துல யாரும் நமக்கு தேவைப்பட மாட்டாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு எண்ணத்துக்கு அந்த ஒரு மென்டாலிட்டிக்கு நம்ம வரும்பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட அடிபட்டு போயிடும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதனால என்றைக்குமே எந்த ஒரு வகையிலுமே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட இது ஒரு மூட நம்பிக்கைகள் தானே தவிர இதுல வேற
இப்போ இந்த சில விஷயங்கள் நம்ம பண்ணணும், முன்னேற்ற முன்னேற்றத்துக்கு நம்ம அடுத்த ஸ்டெப் போகணும்னா நம்ம சோம்பேறித்தனம் வந்து ரொம்ப ரொம்ப தடுக்கும். அந்த சோம்பேறித்தனத்தை எப்படி கையாள்வது?
அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமா இப்போ ஒரு ஒரு விஷயத்த செய்யறா இருந்தாலும் சரி, அல்லது மொத்தமா வாழ்க்கையை வாழ்றதுலயே எனக்கு எதை எடுத்தாலும் சோம்பேறித்தனமா இருக்குங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ ஒட்டு மொத்தமா என்ன ஒரு விஷயம் தெரிஞ்சு வருது அப்படின்னு சொன்னா, நம்மை விட இந்த வாழ்க்கைங்கிறது ரொம்ப பெருசு நம்ம நினைக்கிறோம். இந்த வாழ்க்கையை பார்த்து நம்ம பயப்படுறோம்னு அர்த்தம். அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் நமக்கு சோம்பேறித்தனம்ங்கிறது வருது. ஒரு வேலையை செய்யறதுக்கு வந்து ஒரு வேலையை செய்ய நம்ம பயப்படுறோம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலையை செய்யும் பொழுது நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். எப்படியாவது அவாய்ட் பண்றதுக்கு தான் பார்க்கும் இல்லையா? அப்போ ஒட்டு மொத்தமா அந்த வாழ்க்கையை பார்த்து நம்ம பயப்படுறோம் தான் அர்த்தம். அந்த பயத்தை விட்டொழிக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டியது எங்கன்னா, எந்தெந்த விஷயம்லாம் நம்மளால முடியாதுன்னு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வச்சிருப்போம் இல்லையா, அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து பண்ண ஆரம்பிக்கும். அது பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மோட்டிவேஷன் வர ஆரம்பிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போய்க்கலாம். அதுல ஒன்றும் தவறு இல்லை.
இப்போ நான் நம்ம ஏதோ ஒரு முன்னேற்றத்துக்காக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், இல்லை ஏதோ ஒரு வீடு கட்டுற ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும். அப்போ நம்மளுக்கு தோல்வி ஏற்படுறோம். ஸோ அந்த தோல்வியிலிருந்து எப்படி வெளியே வர்றது?
பொதுவாக தோல்விங்கிறது நம்ம சாதாரணமாக நம்ம சொல்லிடுறோம். அது வந்து மிகப்பெரிய ஒரு வலி நிறைந்த ஒரு விஷயம். அது அவ்வளோ சாதாரணம் கிடையாது. அவ்வளோ வந்து ஒரு எக்ஸ்பர்ட் பண்ணி அவ்வளோ பெரிய ஒரு ஒரு எஃபோர்ட் போட்டு அவ்வளோ பெரிய பொருள் செலவு பண்ணி கடைசியில் தோல்வி ஆகுது அப்படின்னு சொன்னால் சாதாரணமாக யாராலையும் ஏற்றுக்க முடியாது. அதற்கு காலம் அப்படிங்கிறத ஒரு மருந்து. அதை அப்போதைக்கு அந்த விஷயத்தை பெருசாக நம்ம வந்து அதை இது பண்ணாமல் அதை வந்து நம்ம நம்மளுடைய மனசுக்குள்ள அந்த எண்ணங்கள்லாம் இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரியான வேலைகளை செய்யாமல் நம்ம சார் நம்மளுடைய வேலையில பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். குறைஞ்சது ஒரு மூணு மாசம்ங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு தோல்வியா இருந்தாலும் குறைஞ்சது அதுல இருந்து வெளில வர்றதுக்கு மூணு மாசம் அப்படிங்கிறது ஆகும். கண்டிப்பா சின்ன தோல்வியா இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட மூணு மாசம் ஆகும். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெளில வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மனசு ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து செய்ய வேண்டியது அப்போ தான் அதுக்கப்புறம் தான் என்ன தெளிவுங்கிறது ஏற்படும். ஸோ எந்த விஷயத்தை செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிற தெளிவு வரும். அது வரைக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்கும். அந்த கன்ஃபியூஸ்ல நம்ம ஓட்டிட்டு தான் இருக்கணும். அதற்கு வேற வழி இல்லை. ஸோ தோல்வியிலிருந்து வெளியே வருவதற்கு காலம் என்பதுதான் ஒரு சிறந்த மருந்துங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஓகே, நிறைய விஷயத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். உங்களுக்கும் நிறைய பேருக்கு வந்து தோல்வி ஏற்பட்டு என்னால் வெளியே வர முடியல, ஸோ சின்ன சின்ன விஷயத்துக்கு எனக்கு பயமாக இருக்குது, சிலரை பார்த்தாலே எனக்கு இரிட்டேஷனாக இருக்குது, ஒரு விஷயம் செய்யும் போது நெகட்டிவ் பீப்புள்ஸாக இருக்காங்க, இது எப்படி ஹேண்டில் பண்ணுறது தெரியல, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது, என்ன சொல்யூஷன் கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா கவுன்சிலிங் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கவுன்சிலிங்க்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.
Thank you. Thank.